அன்பார்ந்த மாணவர்களே, இன்று 12வது வகுப்பு உயிரியல் விலங்கியல் இரண்டாவது பாடமாகிய மனித இனப்பெருக்கம் பற்றி பார்க்க இருக்கிறோம். தங்களுடைய உயிரி விலங்கியல் புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளவும். இதில் முதல் பகுதியை பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடத்தில் உள்ளடக்கமாக மனித இனப்பெருக்க மண்டலம் பற்றியும், இன செல்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பது பற்றியும், மாதவிடாய் சுழற்சி பற்றியும், கருவுறுதல் மற்றும் கருப்பதிதல் பற்றியும், கர்ப்ப பராமரிப்பு மற்றும் கரு வளர்ச்சி பற்றியும், மகப்பேறு மற்றும் பாலூட்டுதல் பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். ஆனால் இந்த வீடியோவில் மனித இனப்பெருக்க மண்டலம் தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்தை கற்பதின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடலை பருவத்தில் ஆரோக்கியமான இனப்பெருக்க வாழ்வு பற்றி விழிப்புணர்வை உருவாக்குதல். விடலை பருவம் என்பது 15 வயதிலிருந்து 25 வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் உங்களுடைய இனப்பெருக்க வாழ்வு பற்றி விழிப்புணர்வு உருவாக்குவதற்காக தான் இந்த பாடத்தை இந்த ஆண்டு புதிய புத்தகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆண் மற்றும் இனப்பெருக்க மண்டலங்களின் அமைப்பை புரிந்து கொள்ளுதல். ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க மண்டலங்களோடு தொடர்புடைய அமைப்புகளின் பணிகளை விவரித்தல். விந்து செல் உருவாக்கம் மற்றும் அண்ட செல் உருவாக்க நிகழ்வுகளை ஒப்புமைப்படுத்துதல். கருவுறுதலின் போது கருவுற்ற பின்பும் பெண்ணின் உடலில் தோன்றும் மாற்றங்களை விவாதித்தல். இனப்பெருக்கத்தில் ஹார்மோனின் பங்கு மதிப்பீடு செய்தல். கர்ப்பகால நிகழ்வுகளையும் கரு வளர்ச்சியையும் பற்றி புரிந்து கொள்ளுதல். இதுதான் அந்த பாடத்தில் நம்ம படிப்பதன் மூலமாக, இந்த இரண்டாவது பாடத்தின் படிப்பதன் மூலமாக நாம் முழுவதும் கற்றுக்கொள்ளலாம். இனப்பெருக்க மண்டலத்தின் செயல்பாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். இது முக்கியமான செயல்பாடுகளாக உங்கள் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. இன செல்கள் உருவாகுதல். இனசெல் என்பது ஆண் மற்றும் பெண் இனசெல் எவ்வாறு உருவாகிறது என்பதை பற்றி படிக்க இருக்கிறோம். இந்த இன செல்கள் எவ்வாறு கடத்துதல் மற்றும் தக்க வைத்தல் நடைபெறுகிறது என்பதை பற்றியும், கருவிற்கு தேவையான ஊட்டம் அளித்து பேணுதல் பற்றியும், ஹார்மோன்கள் உற்பத்தி செய்தல் பற்றியும் படிக்க இருக்கின்றோம்.
மனிதனின் இனப்பெருக்க நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள், இதை தொகுத்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. இனப்பெருக்க செல்கள் உருவாக்கம். இன செல்கள் உருவாக்கம் என்பது ஆண் இன செல் மற்றும் பெண் இன செல். ஆண் இன செல்லானது விந்தகத்திலிருந்தும் பெண் இன செல்லானது அண்டகத்திலிருந்தும் உருவாக்கப்படுகிறது. விந்து செல் உள்ளேற்றம். விந்து செல்லானது பெண்ணின் கருப்பைக்குள் செலுத்துவதை பற்றி உள்ளது. கருவுறுதல். விந்து செல்லும் அண்ட செல்லும் இணைந்து கருவுறுதல் நிகழ்வு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். கருவுற்ற பின் அந்த கருவானது மைட்டாசிஸ் செல் பகுப்பு அல்லது மறைமுக செல் பகுப்பு மூலமாக பிரிதல் ஏற்பட்டு இறுதியில் கருக்கோளமாக மாறும். அதை பிளவிப்பெருகல் என்கிறோம். இவ்வாறு பிளவிப்பெருகல் மூலமாக உண்டாக்கப்பட்ட கருக்கோளமானது கர்ப்பப்பையினுடைய சுவரில் அந்த கருவானது பதிய வைத்தல். கருக்கோளமானது பதிந்த பின்னர் அதிலிருந்து தாய் சேய் இணைப்பு திசு உருவாகிறது. இந்த தாய் சேய் இணைப்பு திசு மூலமாக கருவுக்கு தேவையான உணவும் கருவில் உண்டாக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள் பரிமாற்றப்படுவதற்கும் இந்த தாய் சேய் இணைப்பு திசு பயன்படுகிறது. பின்னர் அந்த ஈரடுக்கு கற்கோளமானது மூவடுக்கு கற்கோளமாக மாறும். இந்த மூவடுக்கு கருக்கோளத்தில் புற அடுக்கு, நடு அடுக்கு, அக அடுக்கு என்ற மூன்று அடுக்குகள் உருவாக்கப்படும். இவைதான் மூல இன செல்களாக மாற்றமடைகிறது. இந்த மூல இன செல்களிலிருந்து உறுப்புகள் உருவாகிறது. அந்த மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு அடுக்கிலிருந்து உருவாக்கப்படுகிறது. உறுப்புகள் உருவாகின பின்னர் அந்த கருவானது முழு வளர்ச்சி அடைந்து மகப்பேறு அடைகிறது. இப்பொழுது மனித இனப்பெருக்க மண்டலம் பற்றி பார்க்க இருக்கிறோம். மனித இனப்பெருக்க மண்டலம் என்பது இரண்டு பகுதிகளாக பார்க்க இருக்கிறோம். ஒன்று ஆண் இனப்பெருக்க மண்டலம், இரண்டாவதாக பெண் இனப்பெருக்க மண்டலத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதலில் ஆண் இனப்பெருக்க மண்டலம் பற்றி பார்க்க இருக்கிறோம். ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் அடங்கியுள்ளவை: ஒன்று ஓரிணை விந்தகங்கள், துணை நாளங்கள், சுரப்பிகள், புற இனப்பெருக்க உறுப்புகள். இப்போ இந்த படம் ஒரு ஆண் இனப்பெருக்க மண்டலத்தினுடைய நீள்வட்டு தோற்றமானது இருக்குது. இந்த ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் என்னென்ன பாகங்கள்லாம் இருக்குன்னு பார்க்கும் பொழுது, முதலில் விந்தகம். இந்த விந்தகமானது விரைப்பை மூலமாக பாதுகாக்கப்படுகிறது. இந்த விரைப்பையானது, விரைப்பையும் விந்தகமும் உடலை விட்டு தனித்து காணப்படும். ஏனென்றால் மனித உடலின் வெப்பத்தில் வீரியமான விந்துக்கள் உற்பத்தி செய்ய இயலாது. இதன் காரணமாக விதைப்பையானது வயிற்றறையின் வெளியில் அமைந்து உடல் வெப்பநிலையை விட 2 அல்லது 3 டிகிரி செல்சியஸ் குறைவாக உள்ளது. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையை, வெப்பநிலையை குறைப்பதனால் இந்த விரைப்பையானது வெப்ப நெறிப்படுத்தியாக செயல்படுகிறது. இது ஒரு மார்க் கேள்வியில கேட்பாங்க. விதைப்பையானது வெப்ப நெறிப்படுத்தியாக செயல்படுகிறது, தெர்மோ ரெகுலேட்டர்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் நம்ம புத்தகத்துல பார்த்தீங்கன்னாக்க மறை விந்தகம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த மறை விந்தகம் என்றால் என்ன பார்த்தீங்கன்னா, பிறந்த ஆண் குழந்தைகளில் ஏதேனும் ஒன்றோ அல்லது இரண்டு விந்தகங்களும் விதைப்பையினுள் இறங்காமல் உடலுக்குள்ளேயே தங்கிவிடும் நிலை. இதுதான் மறை விந்தகம் என்று அழைக்கின்றோம். இதுல அந்த ஆண் குழந்தைகள்ல 1-3% குழந்தைகளுக்கு இந்த மறை விந்தகம் என்ற குறைபாடு தோன்றுகிறது. இதை உடனே அறுவை சிகிச்சை மூலமாக சரி செய்து விடலாம். விந்தகத்தின் அமைப்பு. இந்த விந்தகத்தின் அமைப்பு இங்கே நான் உங்களுக்கு ஒரு படம் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன். இந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்க இந்த டியூனிகா அல்பிஜினியா கேட்டீங்கன்னா விந்தகமானது டியூனிகா அல்பிஜீனியா என்ற உரையால் சூழப்பட்டுள்ளது. விந்தகத்துல பல தடுப்பு சுவர்கள் காணப்படுகிறது. இந்த தடுப்பு சுவர்களில் 200லேருந்து 250 தடுப்பு சுவர்கள் இங்கே இருக்குது. ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு 7 தடுப்பு சுவர் மட்டும்தான் போடப்பட்டிருக்குது. இந்த ஒவ்வொரு தடுப்பு சுவர்லையும் விந்தக நுண்குழல்கள் காணப்படுது. ஒவ்வொரு தடுப்பு சுவருக்கு இடைப்பட்ட பகுதியில் 2லிருந்து 4 விந்தக நுண்குழல்கள் காணப்படுகிறது. இப்போ இந்த விந்தக நுண்குழலுடைய படம் டிஸ்பிளே ஆகிருக்குது. இதுல 3 விந்தக நுண்குழல்கள் இங்க போடப்பட்டுள்ளது. இந்த விந்தக 3 நுண்குழல்களும் அடுக்கு செல்களால், அடுக்கு எபித்தீலியல் செல்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அடுக்கு எபித்தீலியல் செல்களில் 2 வகையான செல்கள் காணப்படுகிறது. ஒரு பெரிய முக்கோண வடிவமான செல் செர்டோலி செல் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற செல்கள் விந்து உற்பத்தி செல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த 2 செல்களால் தான் இந்த விந்து நுண்குழலானது காணப்படுகிறது, சூழப்பட்டு காணப்படுகிறது.
இந்த செர்டோலி செல்கள் இன்ஹிபின் என்ற ஒரு ஹார்மோனை சுரக்கிறது. இந்த ஹார்மோன் எதற்கு பயன்படுகிறது என்றால் எதிர்மறை பின்னோட்டத்தை கட்டுப்படுத்த பயன்படுகிறது. எதிர்மறை பின்னோட்டம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதுமான அளவு விந்துக்கள் உற்பத்தி ஆனவுடன் இந்த இன்ஹிபின் என்ற ஹார்மோனானது சுரந்து விந்து செல்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்துகிறது. இதுதான் எதிர்மறை பின்னோட்ட கட்டுப்பாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த விந்து நுண்குழலுக்கு இடைப்பட்ட பகுதியில் இணைப்பு திசு காணப்படுகிறது. அந்த இணைப்பு திசுக்களில் லீடிகின் செல்கள் என்ற ஒரு வகையான செல் காணப்படுகிறது. இது தற்காலிக நாளமில்லா சுரப்பியாக செயல்படும். இந்த லீடிகின் செல்கள் தூண்டப்பட்டு டெஸ்டோஸ்டிரான் என்ற ஆண் தன்மைக்கான ஹார்மோன்கள் சுரக்கப்படுகிறது. இது போக இந்த இணைப்பு திசுக்களில் நோய் தடைக்காப்பு செல்களும் காணப்படுகிறது. அப்போ ஒரு விந்து நுண்குழல் எடுத்துக்கிட்டோம்னா அந்த நுண்குழல்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் இணைப்பு திசுக்கள் காணப்படுகிறது. அந்த இணைப்பு திசுக்களில் லீடிகின் செல்களும் நோய் தடைக்காப்பு செல்களும் காணப்படுகிறது. ஒவ்வொரு விந்தக நுண்குழல்களும் அடுக்கு எபித்தீலியல் செல்களால் சூழப்பட்டு காணப்படுகிறது. அதில் இரண்டு வகை பார்த்தோம். ஒன்று செர்டோலி செல்கள், மற்றொன்று விந்து உற்பத்தி செல்கள். வெவ்வேறு நிலைகள் உள்ள விந்துக்கள் வந்து இங்கே படங்கள் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து அந்த எதிர்மறை, அதாவது நெகட்டிவ் ஃபீட்பேக்னு சொல்லுவாங்க, எதிர்மறை பின்னோட்ட விளைவு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த செர்டோலி செல்கள் வந்து இன்ஹிபின் என்ற ஒரு ஹார்மோனை சுரக்குது. இன்ஹிபின் என்ற ஹார்மோனானது ஆன்டீரியர் பிட்யூட்டரி தடை செய்து அங்கு விந்து செல்கள் உற்பத்தியை தடை செய்கிறது. ஆண் இனப்பெருக்க மண்டலத்துடன் தொடர்புடைய துணை நாளங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு விந்தகத்துடைய நீள்வட்டு தோற்றம். இதில் என்னென்னலாம் இனப்பெருக்க மண்டலத்து ஆண் இனப்பெருக்க மண்டலத்தோடு தொடர்புடைய துணை நாளங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த விந்தக நுண்குழல்கள் இருக்குது. இந்த விந்தக நுண்குழல்கள்லாம் ஒன்றாக இணைந்து ரீட் டெஸ்டிஸ் என்று அழைக்கப்படுகிறது, காணப்படுகிறது. இரண்டாவது பகுதியாக விந்து நுண் நாளங்கள் காணப்படுகிறது. மூன்றாவதாக விந்தக மேல் சுருண்ட குழல், இதை எபிடிடிமிஸ் என்று அழைப்போம். நான்காவது பகுதியாக விந்து நாளங்கள். அப்போ ஆண் இனப்பெருக்க மண்டலத்துடன் தொடர்புடைய துணை நாளங்கள் என்று அழைக்கும் பொழுது த ரீட் டெஸ்டிஸ், விந்து நுண்ணாளங்கள், விந்தக மேல் சுருண்ட குழல் அல்லது எபிடிடிமிஸ், விந்து நாளங்கள் என்ற நான்கு பகுதிகள் ஆண் இனப்பெருக்க மண்டலத்துடன் தொடர்புடைய துணை நாளங்களாக காணப்படுகிறது. மேலும் இந்த விந்தக நுண் நாளங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து டியூப்லஸ் ரெக்டஸ் என்ற ஒரு நாளமாக மாறுகிறது. இந்த டியூப்லஸ் ரெக்டஸை விந்து நேர் நுண்கால்வாய் என்று அழைப்போம். இந்த விந்து நேர் நுண்கால்வாயானது இந்த ரீடு டெஸ்டிஸுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ரீடு டெஸ்டிஸிலிருந்து விந்தக மேல் சுருண்ட குழல்கள் உண்டாகிறது. அதிலிருந்து விந்து நாளங்கள் தோன்றுகிறது. அப்போ விந்து நுண் நாளங்கள் உண்டாக்கக்கூடிய விந்தணுக்கள் இந்த டியூப்லஸ் ரெக்டஸ் வழியாக ரீட் டெஸ்டிஸை அடைந்து பின்னர் விந்தக மேல் சுருண்ட குழலை அடைந்து விந்து நாளங்கள் வழியாக வெளியேற்றப்படுகிறது. இந்த ரீட் டெஸ்டிஸ் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது விந்தகத்தினுடைய பின்பகுதியில் அமைந்துள்ள நுண்குழலாலான வலைப்பின்னல் போன்ற ஒரு அமைப்பாகும். இது ஒரு 2 மார்க் கேள்வியில கேட்பாங்க. விந்தக மேல் சுருண்ட குழல் அல்லது எபிடிடிமிஸ். எபிடிடிமிஸ் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, விந்து செல்கள் விந்து நுண்ணாளங்கள் வழியாக எபிடிடிமிஸுக்கு வந்து தற்காலிகமாக சேமித்து வைக்கப்படுகிறது. இந்த எபிடிடிமிஸில் இருந்து தான் விந்துக்கள் முதிர்ச்சி அடைந்து அதிக இயங்கு திறனையும் கருவுறச் செய்யும் திறனையும் பெறுகிறது. அப்ப விந்து செல்கள் தற்காலிகமாக இங்கே சேமிக்கப்பட்டு முதிர்ச்சி அடைந்து கருவுற செய்யும் திறனையும் பெறுகிறது. அந்த விந்தக நுண்குழல்கள் பார்த்தோம். அந்த விந்து நாளங்கள் பார்த்தீங்கன்னாக்க, இப்போ இந்த படம் சிறுநீர் பையை ஃபஸ்ட்டு காட்டுது. ரெண்டாவது விந்து நாளம். இந்த விந்து நாளங்கள் நேரடியாக ஒரு விந்து பை நாளமாக மாற்றமடைகிறது. இப்போ ஓரிணை விந்து நாளப்பைகள் இங்கு காணப்படுகிறது. இந்த விந்து நாளப்பைகள், இரண்டு விந்து நாளப்பைகளும் ஒன்றாக இணைந்து விந்து உந்து நாளமாக மாறுகிறது. இந்த விந்து உந்து நாளமானது புராஸ்டேட் சுரப்பி வழியாக ஊடாக சென்று சிறுநீர் நாளத்துடன் இணைக்கப்படுகிறது. அப்போ புராஸ்டேட் சுரப்பி இங்கே படம் காமிச்சிருக்கோம். அந்த புராஸ்டேட் சுரப்பி வழியாக ஊடாக வந்து சிறுநீர் நாளத்துடன் இணைக்கப்படுகிறது. அப்போ சிறுநீர் வடிகுழாயோடு இணைக்கப்படுகிறது. அப்போ விந்துக்களானது சிறுநீர் வடிகுழாய் வழியாக வெளியேற்றப்படும். அப்போ விந்தகத்தில் உண்டாக்கக்கூடிய விந்துக்கள் விந்து நாளம் வழியாக விந்து பை நாளத்தை அடைந்து விந்து உந்து நாளம் மூலம் புராஸ்டேட் சுரப்பியில் சிறுநீர் நாளத்தோடு இணைக்கப்படுகிறது. இந்த சிறுநீர் நாளமானது ஆண்குறி வழியாக சிறுநீரையும் விந்துக்களையும் வெளியேற்றுகிறது.
துணை சுரப்பிகள். இந்த ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் காணக்கூடிய துணை சுரப்பிகள் என்னென்ன என்று பார்த்தால் ஓரிணை விந்து பைகள், ஓரிணை கௌபர் சுரப்பிகள். இந்த கௌபர் சுரப்பிகளை பால்போ யூரித்ரல் சுரப்பி என்று அழைக்கப்படுகிறது. அப்புறம் ஒற்றை புராஸ்டேட் சுரப்பி. இப்போ இதை நான் படத்தில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதில் முதல் பார்த்தீங்கன்னாக்க துணை சுரப்பிகள். துணை சுரப்பிகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா விந்து பை, இரண்டாவதாக இருப்பது பால்போ யூரித்ரல் சுரப்பி அல்லது கௌபர் சுரப்பி, மூணாவதாக உள்ளது புராஸ்டேட் சுரப்பி. இப்போ விந்து பை அல்லது செமினல் வெசிக்கிள் என்றால் என்ன? இந்த செமினல் குளிசுடைய வேலை என்னன்னு பார்க்கும் பொழுது செமினல் பிளாஸ்மா என்னும் காரத்தன்மை உள்ள திரவத்தை சுரக்கிறது. இப்போ விந்து பையானது காரத்தன்மை உள்ள திரவத்தை சுரக்கிறது. இந்த காரத்தன்மை உள்ள திரவத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க பிரக்டோஸ், அஸ்கார்பிக் அமிலம், புரோஸ்டக்லாண்டின்கள் மற்றும் விந்து திரவத்தை உறைய வைக்கும் நொதியான வெசிகுலஸ் உள்ளது. அப்போ இவ்வளவுத்தையும் அடக்கி தான் இந்த செமினல் பிளாஸ்மா காணப்படுது. செமினல் பிளாஸ்மாவில் பிரக்டோஸ், அஸ்கார்பிக் அமிலம், புரோஸ்டக்லாண்டின் மற்றும் விந்து திரவத்தை உறைய வைக்கும் நொதியாகிய வெசிகுலஸ் உள்ளது. இந்த விந்து செல் இயக்கத்தை துரிதப்படுத்துவதற்கு இந்த செமினல் பிளாஸ்மா பயன்படுகிறது. இதில் அந்த வெசிகுலஸ் என்பது வந்து ஒரு மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. இந்த ஃப்ரக்டோஸ், அஸ்கார்பிக் அமிலம், புரோஸ்டாக்லாண்டினை பற்றியும் ஒரு மார்க் கொஸ்டின்லையோ அல்லது 2 மார்க் கொஸ்டின்லையோ கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க விந்து பைகள், புராஸ்டேட் சுரப்பிகள் மற்றும் பால்போ யூரித்ரல் சுரப்பியில் இருந்து சுரக்கப்படும் செமினல் பிளாஸ்மா மற்றும் விந்துக்கள் ஆகியவற்றை கொண்ட பால் போன்ற வெண்மையான நிறம் திரவமே விந்து திரவம் என்று அழைக்கப்படுது. இது உங்கள் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் புக்கில் 17வது பக்கத்தில் இருக்குது. இந்த 17வது பக்கத்தில் ஒரு சின்ன கரெக்ஷன் நீங்கள் வந்து பண்ணிக்கிடணும். புக்கை எல்லாரும் திறந்து வச்சுக்கிட்டு இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும். 17வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த விந்து பைகள், புராஸ்டேட் சுரப்பி மற்றும் பால்போ யூரித்ரல் சுரப்பி சுரக்கும் விந்துக்கள்னு போட்டிருக்கும். அந்த விந்துக்கள் வந்து பின்னாடி வரணும். செமினல் பிளாஸ்மாவை தான் இந்த சுரப்பிகள் வந்து சுரக்கிறது. விந்துக்கள் வந்து விந்தகத்திலிருந்து உண்டாக்கப்படுகிறது. அதனால அந்த புக்கில் வந்து முதல் எப்படி போட்டிருப்பாங்கனாக்க விந்துப்பை, புராஸ்டேட் சுரப்பி மற்றும் பால்போ யூரித்ரல் சுரப்பிலிருந்து விந்துக்கள் மற்றும் செமினல் பிளாஸ்மான்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை வந்து மாற்றி எழுதி வச்சுக்கணும். முதல் வந்து செமினல் பிளாஸ்மா, அதுக்கப்புறம் தான் விந்துக்கள்னு எழுதி வச்சுக்கணும். இது 17வது பக்கத்தில் உள்ள சின்ன கரெக்ஷன், அதை திருத்திக் கொள்ளுங்கள்.
விந்து திரவத்தினுடைய பணிகள். விந்து திரவம் என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கடத்தும் ஊடகமாக செயல்படுகிறது. அப்போ விந்துக்களை கடத்துகின்ற ஊடகமாக செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விந்து திரவத்தின் மூலம் விந்துக்களுக்கு உணவூட்டம் அளிக்கிறது. மேலும் பாதுகாப்பிற்கும் அதன் இயக்கத்திற்கும் தேவையான வேதிப்பொருட்களையும் அளிக்கிறது. இது ஒரு 2 மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்க. விந்து திரவத்தினுடைய பணிகள் என்னன்னு கேட்டால் இந்த 3 பாயிண்டையும் நீங்கள் எழுதலாம். அடுத்தது பெண் இனப்பெருக்க மண்டலம். இதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். இதுவரை நம்ம பார்த்த பகுதி ஆண் இனப்பெருக்க மண்டலத்தையும் பற்றி பார்த்தோம். இதை நன்றாக படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.